காட்டில் வாத்து குடும்பம் ஒன்று இருந்தது. அதில் அம்மா வாத்து முட்டையிட்டு அடை காத்து குஞ்சு பொரித்தது. அதில் பிறந்த குஞ்சுகள் அனைத்தும் அடர்ந்த பல வண்ணங்கள் கொண்ட முடியுடன் அழகாகவும் துருதுருப்புடனும் இருந்தன. ஆனால் அதில் ஒரு குஞ்சு மட்டும் மெலிந்தும் அழகு குறைந்தும் அடர்த்தி இல்லாத முடியுடனும் அசிங்கமாகவே இருந்தது. அதன் குரலும் மற்ற குஞ்சுகள் போல் இல்லாமல் சற்று வித்தியாசமாகவும் ஒலித்தது. உடன் பிறந்த வாத்து குஞ்சுகளுக்கு இந்த அசிங்கமான வாத்து குஞ்சை கண்டாலே சிறிதளவும் பிடிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் அதன் தாய் வாத்தே அதை வெறுத்து ஒதுக்கிவிட்டு மற்ற குஞ்சுகளுடனே நீந்தியது. அசிங்கமான வாத்து குஞ்சு மிகவும் வேதனை அடைந்தது. நான் மட்டும் ஏன் இப்படி அவலட்சணமாக பிறந்தேன்? முட்டையிலேயே உடைந்து இறந்து போயிருக்கலாமே என்று வேதனையுடன் பல நாட்கள் தனிமையிலே அழுது கதறியது. நாட்கள் ஓடின. மற்ற வாத்து குஞ்சுகளோ வளர வளர மேலும் மேலும் அழகாயின. இதுவோ சற்றே உயரமாகவும் மேலும் நிறமற்றும் முடிகள் அடர்த்தியின்றியும் காணப்பட்டது. தலையில் வேறு குச்சிகள் போல ஓரிரு கொண்டை முடிகள் வளர்ந்தது. அது அதற்கோ இன்னமும் அசிங்கமாகவே ஆக்கிற்று. தினமும் வேதனையும் கண்ணீருமாக தனிமையிலே வாழ்ந்து வந்தது. சில வேளைகளில் அன்பாய் அம்மாவையும் சகோதரர்களையும் நெருங்கும். ஆனால் அடுத்த சில நொடிகளிலேயே அவை இதை கொத்தி விரட்டிவிடும். இப்படியே மேலும் சில நாட்கள் சென்றது. அசிங்கமாக இருந்த வாத்து குஞ்சின் நிறமற்ற முடிகள் பிரகாசிக்கும் பளிச்சென்ற வெண்மை நிறமானதாகவும் மாற ஆரம்பித்தன. தலையில் நீண்டிருந்த முடிகள் அழகான கொண்டையாக மாறிற்று. இறக்கைகள் பலமடைந்து நீளமாகவும் மாறிவிட்டன. இப்போது அந்த அசிங்கமான வாத்துக்குஞ்சு கண்கொள்ளா வெண்மையான அழகுடனே பிரகாசமாக காட்சியளித்தது. அம்மா வாத்துக்கும் கூட பிறந்த மற்ற வாத்துக்களுக்கும் ரொம்பவே ஆச்சரியமாக போனது. ஒரு கட்டத்தில் அதன் அருகில் நெருங்கக்கூட கூச்சமடைந்து வெட்கப்பட்டன. நடந்தது என்னவென்றால், ஒரு அன்னப்பறவை தவறுதலாக வாத்தின் கூட்டத்தில் முட்டையிட்டு சென்றுவிட்டது. இது தெரியாமல் வாத்தும் தன்னுடைய முட்டை என்று எண்ணி அடை காத்து குஞ்சும் பொரித்துவிட்டது. அதுதான் இந்த அசிங்கமான வாத்து குஞ்சு. இப்போது அந்த அசிங்கமான வாத்து குஞ்சாய் தோற்றமளித்த அன்னப்பறவையின் சிறகில் ஒரு உந்துதல் தோன்றியது. படபடவென்று சிறகை அடித்து மேலே எழுப்பியது. கேலி செய்தவர்கள், வெறுத்து விரட்டியவர்கள் எல்லாம் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொள்ள அன்னப்பறவை கம்பீரமாய் வானத்தை நோக்கி உயர உயர பறந்து ஒரு புள்ளியாக மறைந்து போனது. இக்கட்டான சற்றே சிரமமான இப்போதைய சூழ்நிலையில் உங்களை தூற்றுபவர்கள் கூட இந்த வாத்து கூட்டங்களாகவும் இருக்கலாம். உங்களது அபாரமான திறமையான சிறகுகள் வளர்ந்து உங்களது காலம் கனிந்து அன்னப்பறவையாய் மாறும் காலத்தை நீங்கள் மிக அருகில் நெருங்கிவிட்டீர்கள்.